வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால்.
வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால். வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால். வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால்.
பெருந்துயரிடும்பையில் பிறந்து.
பெருந்துயர் இடும்பொயில் பிறந்து. பெருந்துயர் இடும்பொயில் பிறந்து. பெருந்துயர் இடும்பொயில் பிறந்து.
கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு.
கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு. கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு. கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு.
அவர் தரும் களவியே கருதி.
அவர் தரும் கலவியே கருதி. அவர் தரும் கலவியே கருதி. அவர் தரும் கலவியே கருதி.
ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால்.
ஓடினேன் ஓடி உழ்வதோர் பொருளால். ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால். ஓடினேன் ஓடி உழ்வதோர் பொருளால்.
உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து.
உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து. உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து. உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து.
நாடினேன் நாடினான் கண்டு கொண்டேன்.
நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன். நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன். நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன்.
நாராயணாவென்னும் நாமம்.
நாராயணாம் என்னும் நாமம். நாராயணா என்னும் நாமம். நாராயணா என்னும் நாமம்.
ஆவியே அமுதே என நினைந்துருகி.
ஆவியே அமுதே என நினைந்துருகி. ஆவியே அமுதே என நினைந்துருகி. ஆவியே அமுதே என நினைந்துருகி.
அவரவர் பனைமுளை துணையா.
அவரவர் பனமுல் பனைமுலை துணையா. அவரவர் பனைமுலை துணையா. அவரவர் பனைமுலை துணையா.
பாவியேன் உணராதெத்தனை பகலும்.
பாவியேன் உணராதெத்தனை பகலும். பாவியேன் உணராதெத்தனை பகலும். பாவியேன் உணராதெத்தனை பகலும்.
பழுது போயொழிந்தன நாள்கள்.
பழுது போய் ஒழிந்தன நாள்கள். பழுது போய் ஒழிந்தன நாள்கள். பழுது போய் ஒழிந்தன நாள்கள்.
தூவிசேரன்னம் துணையொடும் புணரும்.
தூவிசேர் அன்னம் துணையுடும் புணரும். தூவிசேர் அன்னம் துணையுடும் புணரும். தூவிசேர் அன்னம் துணையுடும் புணரும்.
சூழ் புனல் குடந்தையே தொழுது.
சூழ்புணல் குடந்தையே தொழுது. சூழ்புணல் குடந்தையே தொழுது. சூழ்புணல் குடந்தையே தொழுது.
என்னாவினால் உய்யனான் கண்டு கொண்டேன்.
என் நாவினால் உய்ய நான் கண்டு கொண்டேன். என் நாவினால் உய்ய நான் கண்டு கொண்டேன். என் நாவினால் உய்ய நான் கண்டு கொண்டேன்.
நாராயணாவென்னும் நாமம்.
நாராயணாம் என்னும் நாமம், நாராயணா என்னும் நாமம், நாராயணா என்னும் நாமம்.
சேமமே வேண்டி தீவினை பெருக்கி.
சேமமே வேண்டி தீவினை பெருக்கி, சேமமே வேண்டி தீவினை பெருக்கி, சேமமே வேண்டி தீவினை பெருக்கி.
தெரிவை மாறுருவமே மருவி.
தெரிவை மா உருவமே மருவி, தெரிவை மா உருவமே மருவி, தெரிவை மா உருவமே மருவி.
ஊமனார் கண்ட கனவிலும் பழுதாய்.
ஊமனார் கண்ட கனவிலும் பழுதாய், ஊமனார் கண்ட கனவிலும் பழுதாய், ஊமனார் கண்ட கனவிலும் பழுதாய்.
ஒழிந்தன கழிந்த அந்நாள்கள்.
ஒழிந்தன கழிந்த அந்நாள்கள், ஒழிந்தன கழிந்த அந்நாள்கள், ஒழிந்தன கழிந்த அந்நாள்கள்.
காமனாறு தாதை நம்முடையடிகள்.
காமனார் தாதை நம்முடைய அடிகள், காமனார் தாதை நம்முடைய அடிகள், காமனார் தாதை நம்முடைய அடிகள்.
தம்மடைந்தார் மனத்திருப்பார்.
தம்மடைந்தார் மனத்திருப்பார், தம்மடைந்தார் மனத்திருப்பார், தம்மடைந்தார் மனத்திருப்பார்.
நாமம் நான் உய்ய நான் கண்டு கொண்டேன்.
நாமம் நான் உய்ய நான் கண்டு கொண்டேன், நாமம் நான் உய்ய நான் கண்டு கொண்டேன், நாமம் நான் உய்ய நான் கண்டு கொண்டேன்.
நாராயணாவென்னும் நாமம்.
நாராயணாம் என்னும் நாமம், நாராயணா என்னும் நாமம், நாராயணா என்னும் நாமம்.
நன்னா சேவிச்சுங்கோமா.
Thank you மாமா. தன்யோஸ்மி மாமா.
தன்யோஸ்மி. அடுத்தது பிருந்தாமா சேவிக்கிறீங்களா?
ஆ மகோதயா.
வென்றியே வேண்டி வீழ்பொருட்கிறங்கி.
வென்றியே வேண்டி வீழ் பொருட்கிறங்கி, வென்றியே வேண்டி வீழ் பொருட்கிறங்கி, வென்றியே வேண்டி வீழ் பொருட்கிறங்கி.
வேர்க்கனார் களவியே கருதி.
வேர்க்கணார் கலவியே கருதி, வேர்க்கணார் கலவியே கருதி, வேர்க்கணார் கலவியே கருதி.
நின்றவா நில்லா நெஞ்சினையுடையேன்.
நின்றவா நில்லா நெஞ்சினை உடையேன், நின்றவா நில்லா நெஞ்சினை உடையேன், நின்றவா நில்லா நெஞ்சினை உடையேன்.
என் செய்கேன் நெடுவிசும்பனவும்.
என் செய்கேன் நெடுவிசும்பனவும், என் செய்கேன் நெடுவிசும்பனவும், என் செய்கேன் நெடுவிசும்பனவும்.
அன்றியாயன்று பாரகங்கீண்ட.
பன்றியாய் அன்று பாரகங்கீண்ட, பன்றியாய் அன்று பாரகங்கீண்ட, பன்றியாய் அன்று பாரகங்கீண்ட.
பாழியான் ஆழியான் அருளே.
வாழியான் ஆழியான் அருளே, வாழியான் ஆழியான் அருளே, வாழியான் ஆழியான் அருளே.
நன்று நான் உய்யனான் கண்டு கொண்டேன்.
நன்று நான் உய்ய நான் கண்டு கொண்டேன், நன்று நான் உய்ய நான் கண்டு கொண்டேன், நன்று நான் உய்ய நான் கண்டு கொண்டேன்.
நாராயணாவென்னும் நாமம்.
நாராயணா என்னும் நாமம், நாராயணா என்னும் நாமம், நாராயணா என்னும் நாமம்.
கள்வனே நானேன் படிரு செய்திருப்பேன்.
கள்வனேன் ஆனேன் படிறு செய்திருப்பேன், கள்வனேன் ஆனேன் படிறு செய்திருப்பேன், கள்வனேன் ஆனேன் படிறு செய்திருப்பேன்.
கண்டவா திரி தந்தேனேளும்.
கண்டவா திருதந்தேனேலும், கண்டவா திரிதந்தேனேலும், கண்டவா திரிதந்தேனேலும்.
தெள்ளியே நானேன் செல்கதி கமைந்தேன்.
தெள்ளியே நானேன் செல்கதிக்கமைந்தேன், தெள்ளியே நானேன் செல்கதிக்கமைந்தேன், தெள்ளியே நானேன் செல்கதிக்கமைந்தேன்.
திக்கென திருவருள் பெற்றேன்.
திக்கனத் திருவருள் பெற்றேன், திக்கனத் திருவருள் பெற்றேன், திக்கனத் திருவருள் பெற்றேன்.
உள்ளெலாம் உருகிக் குரல் தகுத்தொழிந்தேன்.
உள்ளலாம் உருகிக் குரல் தழுத்தொழிந்தேன், உள்ளலாம் உருகிக் குரல் தழுத்தொழிந்தேன், உள்ளலாம் உருகிக் குரல் தழுத்தொழிந்தேன்.
உடம்பெலாம் கண்ணநீர் சோர.
உடம்பெல்லாம் கண்ண நீர் சோர, உடம்பெல்லாம் கண்ண நீர் சோர, உடம்பெல்லாம் கண்ண நீர் சோர.
நள்ளிருளளவும் பகலும் நான் அழைப்பன்.
நள்ளிருளளவும் பகலும் நான் அழைப்பன், நள்ளிருளளவும் பகலும் நான் அழைப்பன், நள்ளிருளளவும் பகலும் நான் அழைப்பன்.
நாராயணாவென்னும் நாமம்.
நாராயணாவென்னும் நாமம், நாராயணாவென்னும் நாமம், நாராயணாவென்னும் நாமம்.
எம்பிரான் எந்த என்னுடை சுற்றம்.
எம்பிரான் எந்த என்னுடை சுற்றம், எம்பிரான் எந்த என்னுடை சுற்றம், எம்பிரான் எந்த என்னுடை சுற்றம்.
எனக்கரசென்னுடைவானாள்.
எனக்கர சென்னுடைவானாள், எனக்கர சென்னுடைவானாள், எனக்கர சென்னுடைவானாள்.
அம்பினால் அரக்கர் வெறுக்கொள நெருக்கி.
அம்பினால் அரக்கர் வெறுக்கொள நெருக்கி, அம்பினால் அரக்கர் வெறுக்கொள நெருக்கி, அம்பினால் அரக்கர் வெறுக்கொள நெருக்கி.
அவர் உயிர் செகுத்த எம் மன்னல்.
அவருயிர் செகுத்த எம்மண்ணல், அவருயிர் செகுத்த வெம்மண்ணல், அவருயிர் செகுத்த வெம்மண்ணல்.
வம்புலாம் சோலை மாமதில்.
வம்புலான் சோலை மாமதிள் வம்புலான் சோலை மாமதிள் வம்புலான் சோலை மாமதிள்.
தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி.
தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி.
நம்பிகாள் உய்யனான் கண்டு கொண்டேன்.
நம்பிகாள் உய்யனான் கண்டு கொண்டேன் நம்பிகாள் உய்யனான் கண்டு கொண்டேன் நம்பிகாள் உய்யனான் கண்டு கொண்டேன்.
நாராயணாவென்னும் நாமம்.
நாராயணாவென்னும் நாமம் நாராயணாவென்னும் நாமம் நாராயணாவென்னும் நாமம்.
நன்னா சேவிச்சுங்கம்மா.
தன்யவாதம் மகோதயா.
தன்யவாதா. ரோகிணி கண்ணன்மா சேவிக்கிறீங்களா?
சேவிக்கிறேன் மகோதயா.
இற்பிறப்பரியீர் இவரவரெண்ணீர்.
இற்பிறப்பரியேர் இவரவர் எண்ணீர். இற்பிறப்பரியேர் இவரவர் எண்ணீர். இற்பிறப்பரியேர் இவரவர் எண்ணீர்.
இன்னதோர் தன்மையென்றுணரீர்.
இன்னதோர் தன்மையென்று உணரேர். இன்னதோர் தன்மையென்று உணரேர். இன்னதோர் தன்மையென்று உணரேர்.
கற்பகம் புலவர் கலைகனென்றுலகில்.
கற்பகம் புலவர் கலைகனன்றுலகில். கற்பகம் புலவர் கலைகனன்றுலகில். கற்பகம் புலவர் கலைகனன்றுலகில்.
கண்டவா தொண்டரைப் பாடும்.
கண்டவா தொண்டரை பாடும். கண்டவா தொண்டரை பாடும். கண்டவா தொண்டரை பாடும்.
சொற்பொருளாளீர் சொல்லுகேன் வம்மின்.
சொற்பொருளாலீர் சொல்லுகேன் வம்மேன். சொற்பொருளாலீர் சொல்லுகேன் வம்மேன். சொற்பொருளாலீர் சொல்லுகேன் வம்மேன்.
சூழ்புனல் குடந்தையே தொழுமின்.
சூழ்புனல் குடந்தையே தொழுமேன். சூழ்புனல் குடந்தையே தொழுமேன். சூழ்புனல் குடந்தையே தொழுமேன்.
நற்பொருள் காண்மின் பாடினீருய்மின்.
நற்பொருள் காண்மீன் பாடினீர் உய்மீன். நற்பொருள் காண்மீன் பாடினீர் உய்மீன். நற்பொருள் காண்மீன் பாடினீர் உய்மீன்.
நாராயணாவென்னும் நாமம்.
நாராயணாவென்னும் நாமம். நாராயணாவென்னும் நாமம். நாராயணாவென்னும் நாமம்.
கற்றிலேன் கலைகளைம்புலன் கருதும்.
கற்றிலேன் கலைகள் ஐம்புலன் கருதும். கற்றிலேன் கலைகள் ஐம்புலன் கருதும். கற்றிலேன் கலைகள் ஐம்புலன் கருதும்.
கருத்துளே திருத்தினேன் மனத்தை.
கருத்துளே திருத்தினேன் மனத்தை. கருத்துளே திருத்தினேன் மனத்தை. கருத்துளே திருத்தினேன் மனத்தை.
பெற்றிலேன் அதனால் பேதையேன் நன்மை.
பெற்றிலேன் அதனால் பேதையே நன்மை, பெற்றிலேன் அதனால் பேதையே நன்மை, பெற்றிலேன் அதனால் பேதையே நன்மை.
பெருநிலத்தாருயிர்க்கெல்லாம்.
பெருநிலத்தாருயிர்க்கெல்லாம், பெருநிலத்தாருயிர்க்கெல்லாம், பெருநிலத்தாருயிர்க்கெல்லாம்.
செற்றமே வேண்டித் திரிதருவேன் தவிர்ந்தேன்.
செத்தமே வேண்டி திரி தருவேன் தவிர்ந்தேன், செத்தமே வேண்டி திரி தருவேன் தவிர்ந்தேன், செத்தமே வேண்டி திரி தருவேன் தவிர்ந்தேன்.
செல்கதி குய்யுமாறெண்ணி.
செல்கதி குய்யுமாறெண்ணே, செல்கதி குய்யுமாறெண்ணே, செல்கதி குய்யுமாறெண்ணே.
நல் துணையாகப் பற்றினேன் அடியேன்.
நல் துணையாக பத்தினேன் அடியேன், நல் துணையாக பத்தினேன் அடியேன், நல் துணையாக பத்தினேன் அடியேன்.
நாராயணாவென்னும் நாமம்.
நாராயணாவென்னும் நாமம், நாராயணாவென்னும் நாமம், நாராயணாவென்னும் நாமம்.
குலந்தரும் செல்வம் தந்திடும்.
குலம் தரும் செல்வம் தந்திடும், குலம் தரும் செல்வம் தந்திடும், குலம் தரும் செல்வம் தந்திடும்.
அடியார் படுதுயராயினவெல்லாம்.
அடியார் படுதுயராயினவெல்லாம், அடியார் படுதுயராயினவெல்லாம், அடியார் படுதுயராயினவெல்லாம்.
நிலந்தரஞ்செய்யும் நீள் விசும்பருளும்.
நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும், நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும், நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும்.
அருளொடு பெருநிலம் அளிக்கும்.
அருளொடு பெருநிலமளிக்கும், அருளொடு பெருநிலமளிக்கும், அருளொடு பெருநிலமளிக்கும்.
வளந்தரும் மற்றும் தந்திடும்.
வளந்தரும் மத்தும் தந்திடும், வளந்தரும் மத்தும் தந்திடும், வளந்தரும் மத்தும் தந்திடும்.
பெற்ற தாயினும் ஆயின செய்யும்.
பெற்ற தாயினும் ஆயின செய்யும், பெத்த தாயினும் ஆயின செய்யும், பெத்த தாயினும் ஆயினும் செய்யும்.
நலந்தருஞ் சொல்லை நான் கண்டு கொண்டேன்.
நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன், நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன், நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன்.
நாராயணாவென்னும் நாமம்.
நாராயணாவென்னும் நாமம், நாராயணாவென்னும் நாமம், நாராயணாவென்னும் நாமம்.
நன்னா சேவிச்சுங்கோம்மா.
தன்யவாதம் மகோதயா.
தன்யவாதா. கிருஷ்ணமணிமா சேவிக்கிறீங்களா?
கிருஷ்ணமணிமா.
சேவிக்கிறேன்.
மஞ்சுளாஞ்சோலை வண்டரை மானீர்.
மஞ்சுளாஞ்சோலை வண்டரை மானீர், மஞ்சுளாஞ்சோலை வண்டரை மானீர், மஞ்சுளாஞ்சோலை வண்டரை மானீர்.
மங்கையார் வாழ் கலிகன்றி.
மங்கையார் வாழ் கலிகன்றி, மங்கையார் வாழ் கலிகன்றி, மங்கையார் வாழ் கலிகன்றி.
செஞ்சொலால் எடுத்த தெய்வ நன்மாலை.
செஞ்சலால் எடுத்த தெய்வ நல் மாலை, செஞ்சலால் எடுத்த தெய்வ நல் மாலை, செஞ்சலால் எடுத்த தெய்வ நல் மாலை.
இவை கொண்டு சிக்கெனத் தொண்டீர்.
இவை கொண்டு சிக்கன தொண்டீர், இவை கொண்டு சிக்கன தொண்டீர், இவை கொண்டு சிக்கன தொண்டீர்.
துஞ்சும் போதழை மின் துயர்வரில் நினைமின்.
துஞ்சும் போது அழைமேன் துயர்வரில் நினைமின், துஞ்சும் போது அழைமேன் துயர்வரில் நினைமின், துஞ்சும் போது அழைமேன் துயர்வரில் நினைமேன்.
துயரிலீர் சொல்லிலும் நன்றாம்.
துயரிலே சொல்லிலும் நன்றாம், துயரிலே சொல்லிலும் நன்றாம், துயரிலே சொல்லிலும் நன்றாம்.
நஞ்சுதான் கண்டீர் நம்முடை வினைக்கு.
நஞ்சுதான் கண்டே நம்முடைய வினைக்கே, நஞ்சுதான் கண்டே நம்முடைய வினைக்கே, நஞ்சுதான் கண்டே நம்முடைய வினைக்கே.
நாராயணாவென்னும் நாமம்.
நாராயணா என்னும் நாமம், நாராயணா என்னும் நாமம், நாராயணா என்னும் நாமம்.
வாடினேன் ஆவியே சேமம் வென்றி.
வாடினேன் ஆவியே சேமம் வென்றி, வாடினேன் ஆவியே சேமம் வென்றி.
மூணாவது தடவை சொல்லணுமா?
வாடினேன் ஆவியே சேமம் வென்றி. கள்வனேன் எம்பிரான் பிறப்பு,
கள்வனே நெம்பிரானிற் பிறப்பு.
கள்வனேன் எம்பிரான் ஏற்பிறப்பு, கள்வனேன் எம்பிரான் ஏற்பிறப்பு, கள்வனேன் எம்பிரான் ஏற்பிறப்பு.
கற்றிலேன் குலம் மஞ்சுவாளி.
கற்றிலேன் குலம் மஞ்சுவாலி, கற்றிலேன் குலம் மஞ்சுவாலி, கற்றிலேன் குலம் மஞ்சுவாலி.